வள்ளல் பெருமான் சொன்னார், இந்த உலகில் படிக்கிற படிப்பு எல்லாம் எதுக்குன்னா செத்து போகிறதுக்குனே படிக்கிறீங்க. நான் சாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு கல்வியை உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இது ஏன் நீங்கள் படிக்கவே மாட்டீங்க, படித்தபடி ஏன் உங்களுக்கு நடத்தி கொள்ளவே இயலவில்லைன்னு எழுதுறார். சாகா கல்வியை வள்ளல் பெருமான் தெளிவுபட எழுதியிருக்கிறார். சித்தர் பெருமக்கள்லாம் புரியாத மொழியில் சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு பொருள்பட மூன்று பொருள்பட அவர்களெல்லாம் எழுதியிருக்காங்க. வள்ளல் பெருமான் மிக தெளிவுபட எழுதியிருக்கிறார். இதை வாசிக்க வாசிக்க அந்த அனுபவம் பெற முடியும். ஏன் மாணிக்கவாசகர் சொல்லாத ஒன்றா, பொருள் உணர்ந்து சொல்ல வேண்டும் அப்படின்னு எழுதுகிறார். அப்போது அந்த சிவகதி தான் சிவபுரத்தின் உள்ளே செல்வர்னு சொல்கிறாரு அவரும். ஏன் வள்ளல் பெருமான் சொல்கிறாரு, சித்தியெல்லாம் எனக்களித்த. என்ன சித்தியெல்லாம் வள்ளல் பெருமானுக்கு கொடுக்கப்பட்டது, என்ன மாதிரி சித்தியெல்லாம் பெருமான் பெற்றுக்கொண்டார், அவருடைய வாய்மொழியாக அதை அறிய முற்படுவோம். சித்தியெல்லாம் எனக்களித்த சிவகதியை. என்ன கதி? சிவகதியை. அது என்ன சிவகதி? நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். என்னுடைய குருநாதன் எனக்கு தெரிவித்த வண்ணம் அன்றாடம் நான் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் நமக்கு ஏற்படுகின்ற இந்த சுவாச காற்று, நம்மை நடத்தி கொண்டிருக்கிற இந்த காற்றுக்கு நித்திய கதி அப்படின்னு பேர். என்ன கதி? நித்திய கதி. இதே சுவாச காற்று நம்முடைய உடலுக்குள்ளாக புகுந்து கீழ்ப்பக்கமாக சென்று மலஜலங்களை அப்புறப்படுத்தி கொண்டிருக்கிற மிக அற்புதமான செயலையும், உணவை செரிக்க வைப்பவும் உணவிலிருந்து சத்தை பிரிக்கவும் செய்கின்ற காரியத்தை செய்து கொண்டிருக்கிற ஒரு காற்று அபானன். அப்புறம் இருதயத்திலிருந்து கண்டத்திலிருந்து உச்சி வரைக்கும், கண்டத்திலிருந்து உச்சி வரைக்கும் ஒரு காற்று செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதுக்கு என்ன பேர்? அது பிராணன். அது ஊர்த்துவகதி. கீழ்ப்பக்கமாக நடந்தால் அதோகதி, மேல் பக்கமாக நடந்தால் ஊர்த்துவகதி. இந்த ஊர்த்துவகதியை பிடித்து அதோகதிக்கு போகின்ற வாயுவை ஊர்த்துவகதிக்கு மேலே ஏற்றி சிவகதியை அடைய வேண்டும். அந்த சிவகதியை எதனால் பெற முடியும்னா நித்திய கதியினாலே பெற முடியும்.